இந்த தேள் கொடுக்கு பச்சிலை அப்படின்றது முக்கியமாக வந்து விஷக்கடிகளுக்கு ஒரு அற்புதமான மூலிகை.
ஆமாம்.
விஷக்கடிகள் அப்படின்னாக்கா அதாவது இதுதான் கடிச்சது அப்படின்னு தெரியல, காணாக்கடின்னு சொல்லுவாங்க.
என்ன தெரியும், காணாக்கடின்னு சொல்லுவாங்க.
இது மாதிரி இருந்தது அப்படின்னா இதை வந்து அரைச்சி ஒரு மலை நெல்லிக்காய் அளவுக்கு வந்து தண்ணியில் கலந்து குடித்தாங்க அப்படின்னா இந்த காணாக்கடி அப்படிங்கிற பிரச்சனை சால்வ் ஆகும்.
ஆமாம், என்ன கடிச்சுனே தெரியல. ம். தேங்காய் எண்ணெயில் போட்டு நல்லா ஊற வைக்கணுங்க. நல்லா ஒரு 7 நாள் ஊற வச்சு அதை வடிகட்டி எடுத்து வச்சு மேல் பூச்சா பூசிருந்தீங்கன்னா அற்புதமாக வேலை செய்யும். வணக்க நண்பர்களே, நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னா பாரம்பரிய சித்த வைத்தியர் மதிப்புரிய கனகராஜா இருக்கிறார். ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
ஐயா, உங்களுடைய கையில் பார்த்தீங்கன்னாக்கா அற்புதமான மூலிகை தேள் கொடுக்கு.
நிச்சயமா
நேர்களை பாருங்க, இதுதான் தேள் கொடுக்கு மூலிகை. இந்த தேள் கொடுக்கு மூலிகை பார்த்தீங்கன்னா அந்த தேள் கொடுக்கு எப்படி இருக்கு பாருங்க, அது மாதிரி சுருண்டுன்னு இருக்கு பாருங்க. அதுதான் அடையாளம். இங்கே பாருங்க எப்படி சுருண்டுன்னு இருக்கு பாருங்க, இது அடையாளம். இங்கே பாருங்க, மேலே இன்னும் நல்லா இருக்கு. தேள் கொடுக்கு எப்படி சுருண்டுட்டு இருக்குமோ அது மாதிரி பாருங்க, இங்கெல்லாம் சுருண்டுட்டு இருக்கு பாருங்க. இந்த தேள் கொடுக்கு மூலிகை காய்ச்சலுக்கு பயன்படுத்தலாம், வலி சார்ந்த பிரச்சனைகளுக்கு பயன்படுத்தலாம், அதுக்கப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதுக்கு பயன்படுத்தலாம். ஆனால் கூட்டு மருந்தாக செயல்படுத்தணும். அதுக்கப்புறம் தோல் நோய்களுக்கு அற்புதமாக வேலை செய்யும், வாந்தி நிப்பாட்டம், இப்படி எண்ணற்ற பிரச்சனைகளை சரி பண்ணும். இன்னைக்கு வலி சார்ந்த பிரச்சனைகளை எப்படி சரி பண்ணுன்றத மக்களுக்கு சொல்லுங்க ஐயா.
நிச்சயமா இந்த தேள் கொடுக்கு பச்சிலை அப்படின்றது முக்கியமாக வந்து விஷக்கடிகளுக்கு ஒரு அற்புதமான மூலிகை.
ஆமாம்.
விஷக்கடிகள் அப்படின்னாக்கா அதாவது இதுதான் கடிச்சது அப்படின்னு தெரியல, காணாக்கடின்னு சொல்லுவாங்க.
என்ன தெரியும், காணாக்கடின்னு சொல்லுவாங்க.
இது மாதிரி இருந்தது அப்படின்னா இந்த தேள் கொடுக்கு பச்சிலையோட இலை, இந்த இலையை வந்து இந்த இலை அமைப்பு இப்படி தான் இருக்கும்.
ஆமாம், என்ன கடிச்சுனே தெரியல. ம் ம்
இது முக்கியமாக அழுக்கான இடத்துல மட்டும்தான் வளரக்கூடிய மூலிகை. இது சுத்தமான இடத்துல கண்டிப்பாக வளராது.
ம் ம்
அழுக்கான அழுக்கு தண்ணி இருக்கக்கூடிய இடங்கள்ல இது வளரக்கூடிய மூலிகை இந்த தேள் கொடுக்கு. இதை வந்து அரைச்சி ஒரு மலை நெல்லிக்காய் அளவுக்கு வந்து தண்ணியில் கலந்து குடித்தாங்க அப்படின்னா இந்த காணாக்கடி அப்படிங்கிற பிரச்சனை சால்வ் ஆகும். அந்த காணாக்கடி இருக்கக்கூடிய இடத்துல நமைச்சல் இருக்கும், அரிப்பு இருக்கும், வலி இருக்கும்.
ம்
அப்படி இருக்கக்கூடிய இடத்துல இந்த இலையை வந்து நாம் அரைச்சி அதே இடத்துல மேல் பூச்சி தைலமாக, அதாவது மேல் பூச்சி பற்றா போட்டோம் அப்படின்னா அந்த வலி நிவாரணமாகும். எந்த விஷமாக இருந்தாலும் இதை உறிஞ்சி வெளியே எடுத்துரும். அப்படிப்பட்ட அட்டகாசமான தன்மை வந்து இதில் இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சொன்ன மாதிரி வலி சார்ந்த பிரச்சனைகளுக்கு இன்றைக்கி மூட்டு வலி தைலம் நிறைய பண்ணுறோம். நம்ம அதாவது முடக்கத்தானில் பண்ணுறோம், மஞ்சனத்தியில் பண்ணுறோம், அதே மாதிரி தழுதாழையில் பண்ணுறோம், நொச்சியில் பண்ணுறோம். இது மாதிரி அநேக மூலிகையில் பண்ணும்போது இந்த தேள் கொடுக்கு பச்சிலை இந்த மூலிகையிலையும் நம்ம தைலம் காய்ச்சி மேல்பூச்சி தைலமாக அதாவது மேலே தடவிட்டு வந்தோம் அப்படின்னா வலி சார்ந்த பிரச்சனை, முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த மூட்டு சார்ந்த பிரச்சனை, இந்த மூட்டு வீக்கம், இது மாதிரியான பிரச்சனையில் பாதிக்கப்பட்டவங்க எளிய முறையில் இந்த தைலத்தை நல்லெண்ணெயில், ஆனால் செக்கு நல்லெண்ணெயாக இருக்கும், அந்த நல்லெண்ணெயில் காய்ச்சி கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டு தேய்ச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா வலி சார்ந்த பிரச்சனையிலேருந்து அவங்க மீண்டு வரலாம். இன்னும் ஹெவியாக வேணும்னா சில கடை சரக்கு மூலிகைகள் இதை நாம் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துக்கலாம்.
சேர்த்துக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான மூலிகை தான் இது.
இந்த தேள் கொடுக்கு மூலிகை ஐயா சொன்ன மாதிரி இந்த வலி வலி சார்ந்த பிரச்சனைகள் அற்புதமாக வேலை செய்யும். அது மட்டும் இல்லைங்க, இந்த சோரைசிஸ் சொல்கிறீங்களே, அதுக்கு பார்த்தீங்கன்னா இது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குப்பைமேனி, அதுக்கப்புறம் ஆடுதி ராப்பாலை, அதுக்கப்புறம் வெப்பாலை, இது போன்ற மூலிகைகளை நல்லா பிச்சு போட்டு தேங்காய் எண்ணெயில் போட்டு நல்லா ஊற வைக்கணுங்க. நல்லா ஒரு 7 நாள் ஊற வச்சு அதை வடிகட்டி எடுத்து வச்சு மேல் பூச்சா பூசிருந்தீங்கன்னா அற்புதமாக வேலை செய்யும். உள்ளுக்குள்ளே பரங்கிப்பட்ட சூர்ணம் இது போன்ற உள்ள மருந்துகளை எடுத்துக்கணும். ஆனால் முக்கியமாக இந்த சோரைசிஸ் தோல் நோய் உள்ளவங்களை பார்த்தீங்கன்னா முக்கியமாக பேதிக்கு மாத்திரை ஃபஸ்ட்டு எடுத்துட்டு அப்புறமா எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி உப்பு புளிப்பா காரம் கம்மி பண்ணிக்கோங்க. உணவில் கோவக்காயை நிறைய சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெண்பூசணி நிறைய சேர்த்துக்கோங்க. இது மாதிரி காய்கறிகளை சேர்த்திக்கும் போது இன்னும் அற்புதமாக வேலை செய்யறதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். தோல் நோய்களுக்கு மிக அற்புதமான ஒரு மூலிகை, வலி நிவாரணத்துக்கு ஒரு அற்புதமான மூலிகை இந்த தேள் கொடுக்கும் மூலிகை. எங்கள் பக்கத்தாலையும் விடாதீங்க, கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்க. நன்றி. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.